வணக்கம் அன்பர்களே, எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ இறைவனை வேண்டுகின்றேன். இன்று ஒரு ஜோதிட தகவல். நாம் முற்பிறவியிலே பாவம் செய்தால் அதற்கான பலாபலங்கள் கிடைக்கும். கடந்த காலத்திலே பாவங்கள் செய்தால் அதற்கான பலனையும் அனுபவிக்க வேண்டும். முற்பிறவியிலே கடந்த காலத்திலே புண்ணியங்கள் செய்திருந்தால், நல்வினைகள் செய்திருந்தால் அதற்கான நல்வினைகளை நற்பலன்களை இப்பொழுது அனுபவிக்கலாம். அப்படி அமைய வேண்டும். அதற்காக நாம் புண்ணியங்கள் செய்ய வேண்டும், நற்காரியங்கள் செய்ய வேண்டும். முற்பிறவி நல்வினைகளின் பலாபலன்களை இப்பொழுது அனுபவிப்பார்கள். நண்பர்கள் சிறப்படைவார்கள், வலைதள தொடர்பு சிறப்படையும் மற்றும் பெரும் ஆதாயங்கள் கிடைக்கும், லட்சியங்கள் சிறப்படையும், சமூகத்திலே நல்ல ஆதரவு கிடைக்கும். அவ்வாறு புண்ணியங்கள் பலனாக இப்படி கடந்த கால நல்வினைகளால் நற்பலன்களும் நண்பர்கள் சிறப்பும் வலைதள சிறப்பும் மற்றும் லட்சியங்கள் சிறப்படைவதும் சமூக ஆதரவு கிடைப்பதும் ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு 9ஆம் இடத்திற்கு அதிபதி 11ஆம் இடத்தில் இருந்தால் இந்த சிறப்புகள் கிடைக்கும். அந்த வகையிலே மேஷம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மேஷம் லக்னத்திற்கு 9ஆம் இடம் தனுசு. அந்த தனுசுக்கு அதிபதியாகிய குரு பகவான் அந்த மேஷம் லக்னத்திற்கு 11ஆம் இடத்தில் இருந்தால் முற்கால கடந்த கால நல்வினைகளின் நற்பலன்கள், நண்பர்கள் சிறப்பு, வலைதள சிறப்பு மற்றும் லட்சியங்கள் சிறப்பு, சமூக ஆதரவு ஆகியவை கிடைக்கும். அதுபோல ரிஷபம் லக்னத்தில் பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த ரிஷபம் லக்னத்திற்கு 11ஆம் இடமாகிய மகரத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் அந்த ரிஷபம் லக்னத்திற்கு 11ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு கடந்த கால நல்வினைகளின் நற்பலன் கிடைத்தல், நண்பர்கள் சிறப்பு, வலைதள சிறப்பு மற்றும் லட்சியங்கள் சிறப்படைதல் மற்றும் சமூக ஆதரவு ஆகியவை கிடைக்கும். அதுபோல மிதுனம் லக்னத்தில் பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மிதுனம் லக்னத்திற்கு 9ஆம் இடம் கும்பம். அந்த கும்பத்திற்கு அதிபதி சனி பகவான். அந்த சனி பகவான் அந்த மிதுனம் லக்னத்திற்கு 11ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு கடந்த கால நல்வினைகளின் நற்பலன்கள் கிடைக்கும், நண்பர்கள் சிறப்படைவார்கள், வலைதள தொடர்பு சிறப்படையும் மற்றும் லட்சியங்கள் சிறப்படையும் மற்றும் சமூக ஆதரவு கிடைக்கும். அதுபோல கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கடகம் லக்னத்திற்கு 9ஆம் இடமாகிய மேஷ மீனத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் அந்த மீனத்திற்கு அதிபதியாகிய குரு பகவான் கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 9ஆம் இடமாகிய மீனத்திற்கு அதிபதியாகிய குரு பகவான் அந்த கடகம் லக்னத்திலிருந்து 11ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு கடந்த கால நல்வினைகளால் நற்பலன்கள் இப்பொழுது கிடைக்கும். நண்பர்கள் சிறப்படைவார்கள், வலைதள தொடர்பு சிறப்படையும் மற்றும் லட்சியங்கள் சிறப்படையும், சமூக ஆதரவு கிடைக்கும். அதுபோல சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த சிம்மம் லக்னத்திற்கு 9ஆம் இடமாகிய மேஷத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் அந்த சிம்மம் லக்னத்திற்கு 11ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு கடந்த கால நல்வினைகளின் நற்பலன்கள் கிடைக்கும். நண்பர்கள் சிறப்படைவார்கள், வலைதள தொடர்பு சிறப்படையும், லட்சியங்கள் சிறப்படையும் மற்றும் சமூக ஆதரவு கிடைக்கும். அதுபோல கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கன்னி லக்னத்திற்கு 9ஆம் இடமாகிய ரிஷபத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் அந்த கன்னி லக்னத்திற்கு 11ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு கடந்த காலத்தில் அவர் செய்த நல்வினைகளால் உள்ள நற்பலன்கள் இப்பொழுது கிடைக்கும். நண்பர்கள் சிறப்படைவார்கள், வலைதள தொடர்பு சிறப்படையும் மற்றும் அவருடைய லட்சியங்கள் சிறப்படையும் மற்றும் சமூக ஆதரவு அவருக்கு கிடைக்கும். அதுபோல துலாம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த துலாம் லக்னத்திற்கு 9ஆம் இடமாகிய மிதுனத்திற்கு அதிபதியாகிய புத பகவான் அந்த துலாம் லக்னத்திலிருந்து 11ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு கடந்த காலத்தில் அவர் செய்த நல்வினைகளின் நற்பலன்கள் இப்பொழுது கிடைக்கும். நண்பர்கள் சிறப்படைவார்கள், வலைதள தொடர்பு சிறப்படையும், லட்சியங்கள் சிறப்படையும் மற்றும் சமூகத்திலே அவருக்கு ஆதரவு பெருகும். அதுபோல விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு 9ஆம் இடமாகிய கடகத்திற்கு அதிபதியாகிய சந்திர பகவான் அந்த விருச்சிகம் லக்னத்திலிருந்து 11ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு அவர் கடந்த காலத்திலே செய்த நல்வினைகளால் உள்ள நற்பலன்கள் இப்பொழுது கிடைக்கும். நண்பர்கள் சிறப்படைவார்கள், வலைதள தொடர்பு சிறப்படையும், ஆன்லைன் தொடர்பு சிறப்படையும் மற்றும் அவருடைய லட்சியங்கள் சிறப்படையும், சமூகத்திலே அவருக்கு ஆதரவு பெருகும். அதுபோல தனுசு லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த தனுசு லக்னத்திற்கு 9ஆம் இடமாகிய சிம்மத்திற்கு அதிபதியாகிய சூரிய பகவான் அந்த தனுசு லக்னத்திலிருந்து 11ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு கடந்த காலத்திலே அவர் செய்த நல்வினைகளால் உள்ள நற்பலன்கள் இப்பொழுது கிடைக்கும்.
நண்பர்கள் சிறப்படைவார்கள், வலைதள தொடர்பு சிறப்படையும், அவருடைய லட்சியங்கள் மேன்மையடையும், முடிவுக்கு வரும் நாள் பலனை கொடுக்கும், லட்சியங்கள் சிறப்படையும் மற்றும் சமூகத்திலே அவருக்கு ஆதரவு கிடைக்கும். அதுபோல மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மகரம் லக்னத்திற்கு 9ஆம் இடமாகிய கன்னிக்கதிபதி ஆகிய புத பகவான் அந்த மகரம் லக்னத்திலிருந்து 11ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு அவர் கடந்த காலத்திலே முற்பிறவியிலே செய்த நல்வினைகளால் உள்ள பயன்கள் நற்பலன்கள் இப்பொழுது கிடைக்கும். நண்பர்கள் சிறப்படைவார்கள், வலைதள தொடர்பு சிறப்படையும் மற்றும் அவருடைய லட்சியங்கள் எல்லாம் சிறப்படையும். அதுபோல கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கும்பம் லக்னத்திற்கு 9ஆம் இடமாகிய துலாத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் அந்த கும்பம் லக்னத்திலிருந்து 11ஆம் இடத்தில் இருந்தால், சுக்கிர பகவான் கும்பம் லக்னத்திற்கு 11ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகர் கடந்த கால நல்வினைகளால் உள்ள நற்பலன்கள் இப்பொழுது கிடைக்கும். நண்பர்கள் சிறப்படைவார்கள், வலைதள தொடர்பு சிறப்படையும் மற்றும் அவருடைய லட்சியங்கள் சிறப்படையும், சமூகத்திலே ஆதரவு பெருகும். அதுபோல மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மீனம் லக்னத்திற்கு 9ஆம் இடமாகிய விருச்சிகத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் அந்த மீனம் லக்னத்திலிருந்து 11ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு அவர் கடந்த காலத்திலே செய்த நல்ல வினைகளால் புண்ணியங்களால் உள்ள நல்ல பலன்கள் இப்பொழுது கிடைக்கும். அவருடைய நண்பர்கள் சிறப்படைவார்கள், வலைதள தொடர்பு அவருக்கு சிறப்படையும், அவருடைய லட்சியங்களெல்லாம் சிறப்படையும், அவருக்கு சமூகத்திலே நல்ல ஆதரவு, நல்ல வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள் கிடைக்கும். இவ்வாறாக ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு 9ஆம் இடத்துக்குரியவன் லக்னத்திற்கு 11ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு கடந்த கால நல்வினைகள் நற்பலன்கள், நண்பர்கள் சிறப்பு, வலைதள சிறப்பு, லட்சியங்கள் சிறப்படைதல் மற்றும் சமூக ஆதரவு ஆகியவை கிடைக்கும் என்ற ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.